කවුරු ජනාධිපති වුණොත් හොඳ?
ප්‍රභාකරන්.
ප්‍රභාකරන් ලක් කියන දසයෝ.
வாக்கு பிரபாகரனுக்கென்று சிங்கள நபரொருவர் கூறுகின்ற காணொளி வைரலாகி வருகின்றது. தேர்தல் முடிவுகள் தொடர்பாக பல கருத்து கணிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் யூடியூபர் ஒருவர் இது தொடர்பாக சிங்கள மக்களிடம் கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் நபர் ஒருவர் இவ்வாறு எனது வாக்கு பிரபாகரனுக்கு என்று தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான காணொளி தான் தற்பொழுது வைரலாகி வருகின்றது.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி ஜார் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் டியூப் தமிழின் அனைத்து தளங்கள் மூலமும் நாங்கள் நேரலையில் தருவதற்கு தயாராகின்றோம்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இருபத்தி ஓராம் திகதியான இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் பல வாக்காளர்கள் ஆர்வமாக வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இம்முறை ஜனாதிபதி தேர்தல் என்பது மிக முக்கியமாகின்றது. காரணம், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபய ராஜபக்சவிற்கு ஆதரவளித்து பெரும்பாலான சிங்கள மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அதற்கு பிறகாக இலங்கையில் பாரிய பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாக்களித்த மக்களே வீதிக்கு இறங்கி அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் இடைக்கால ஜனாதிபதியாக ranil wickremesinghe அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்று நாட்டை வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாக இருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவு இடம்பெற இருக்கின்றது. இந்த தேர்தலில் முக்கியமாக நான்கு பேர் போட்டியிடுகின்றார்கள். anura kumara dissanayake, sajith premadasa, ranil wickremesinghe, Namal Rajapaksa எனப்படுகின்ற நான்கு முக்கியமான அல்லது மக்களுக்கு நன்றாக அறிமுகமான நபர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதனை தாண்டி பல வேட்பாளர்கள் இந்த தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் அடுத்த ஜனாதிபதி யார் வருவார் என்கின்ற ஆர்வத்தில் இருக்கின்றார்கள். அதற்காக பல நாட்களுக்கு முன்பாகவே அது தொடர்பான கருத்து கணிப்புகளிலே ஈடுபட வலிக்கின்றார்கள். அந்த வகையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே கருத்து கணிப்புகளை மேற்கொண்டார்கள். சிலர் பொய்யாக கருத்து கணிப்புகளை மேற்கொண்டதாக கூறி தங்களுக்கு ஏற்றவர்களுக்கு ஏற்றால் போல கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தார்கள். அதை தாண்டி சிங்கள யூடியூபர்கள் வீதிக்கு இறங்கி ஒவ்வொரு மாவட்டங்களாக இறங்கி அங்கு மக்களிடம் கேட்டிருந்தார்கள், அடுத்த ஜனாதிபதியாக யார் வருவார் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று. அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பெயர்களை கூறிக்கொண்டு வந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் திடீரென ஒருவர் கூறியிருந்தார், எனது ஓட்டு பிரபாகரனுக்கு தான் என்று கூறியிருந்தார். அப்போது இந்த பதிலை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த சிங்கள யூடியூபர் அவர்தான் இறந்து விட்டாரே என்று கூறி நகர்ந்து செல்லுகின்றார். இந்த காணொலிதான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி வருகின்றது. இவற்றை கடந்து இன்றைய தினம் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்ற வாக்காளர்கள், நீங்கள் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று உங்களது வாக்குகளை செலுத்துங்கள். யாருமே வாக்கை செலுத்தாமல் இருக்காதீர்கள். இந்த வாக்கு என்பது உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு ஆயுதம், அதாவது ஜனநாயகத்துக்கான ஆயுதம். அந்த ஆயுதத்தை தவறாகவோ அல்லது பயன்படுத்தாமலோ இருக்காதீர்கள். எனவே ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு ஜனாதிபதி தேர்தல் வரப்போவதில்லை. ஆகையால் இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று வாக்களியுங்கள். உங்களது எதிர்காலம், இந்த நாட்டின் எதிர்காலம் உங்களது வாக்குகளில் தான் இருக்கின்றது என்கின்ற பொறுப்பை உணர்ந்து வாக்களிக்க செல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.